நல்ல நேரம் நாகாஜ் அவர்கள் இந்த குரு பயிற்சி ராசியிலிருந்து சென்று சென்றிருக்கின்றனர் இந்த குரு பயிற்சியின் மூலமாக பொதுவாக மக்கள் என்ன விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும் அது பற்றி ஒரு பொதுவான ஒரு விளக்கத்தையும் அதற்குரிய பரிகார வழிமுறைகளைப் பற்றியும் இப்பொழுது உங்களுடைய கைத்தட்டோட உற்சாகத்தோட இப்பொழுது ஐயாவர்கள் பேச வருகின்றார் ஐயாவர்களை வருக வருகை நான் கூட அழிக்கின்றோம் ஜெய் ஸ்ரீராம் எல்லாருக்கும் வணக்கம் சபையில் இருக்கக்கூடிய எல்லா ஜோதிடமார்களுக்கும் காலை வணக்கம் எல்லாருக்கும் அற்புதமான குரு பயிற்சி யாகம் ரொம்ப பிரமாதமாக நடந்து இன்னைக்கு ஒரு வியாழக்கிழமை பொதுவாகவே நம்மெல்லாம் எப்போவுமே வியாழக்கிழமை குருமார்களை சந்திக்கிறதுக்கு ரொம்ப உற்சாகத்தோடு போகும் ஒரு ஜோசியம் மக்கள் வர்றவங்க கூட எல்லாருமே அப்படி தான் வருவாங்க சார் இன்னைக்கு வியாழக்கிழமை உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதுலேயும் இப்போ அருமையான ஒரு புத்த பௌர்ணமி முடிஞ்சு அருமையாக ஒரு நல்ல நாளில் ஒரு மலை அடிவாரத்தில் அந்த அர்த்தநாரீஸ்வரர் அருளால் உங்களை எல்லாரையும் இங்கே கொண்டு வந்து சேர்த்தியிருக்கக்கூடிய இறையருளும் அந்த தெய்வீகமான அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் அந்த அஞ்சாம் இடத்துக்கு எவ்வளோ பவர்ங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் இப்போ ஏற்பட்ட ஒரு நல்ல இடத்துல கூடியிருக்கக்கூடிய நல்ல விஷயத்துக்காக கூடியிருக்கோம் நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கல்யாணம் ஒரு பாட்டு கேட்குறதெல்லாம் போவோம் இந்த கருத்து கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இந்த ஜோதிட நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கிறதுல பெருமை எனக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா ரிசபத்திலிருந்து மிதனத்துக்கு போகக்கூடிய குரு எப்படியெல்லாம் பலன் தருவார் அப்படின்னு சொல்லி இருக்காரு பொதுவாகவே குரு பகவான் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா முழு சுபர் அவர் வந்து சுபமான ஒரு கிரகம் குரு முன்னிற்க அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க இந்த பத்திரிகையிலலாம் எழுதும் போது எல்லா விஷயத்துலையும் குரு முன்னாடி நிற்கணுங்கிறான் நீச்சமாயிருந்தாலும் உச்சமாயிருந்தாலும் அவர் எப்படி இருந்தாலும் குருங்கிற இருந்து அவர் இல்லை அதனால அந்த குரு பார்வை பயங்கர பலம் செய்யும் அந்த குரு நின்ற இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு குரு நின்ற இடம் பார்வை சொல்றாங்க இந்த குரு பகவான் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவானை கும்பிடுறதுனால ஏதாவது வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னா சயின்டிஃபிக்கா சொல்லணும்னா நம்ம சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம குரு பகவானை எடுத்துக்கிறோம் இந்த மாதிரி குரு பகவானினுடைய உடம்புல வந்து இருக்கக்கூடிய லிவர் பாகம் நம்ம இதெல்லாம் வந்து அந்த குரு பகவானினுடைய தான் குறிச்சு எடுத்துக்கணும் இப்போ இப்படியே பார்த்துக்கிற சூழ்நிலையில நம்ம ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் இப்போ இவ்வளவு நாள் ஜென்ம குருவா இருந்த ரிசப ராசியில் இருந்த குரு இப்போ மிதன ராசிக்கு போறாங்க மிதன ராசிக்கு போறதுனால அஞ்சாம் பார்வையா இருக்கக்கூடிய ராசி ராசிக்காரத்துக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் நம்ம சொல்றோம் அடுத்தது ஏழாம் பார்வையா இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு நல்லா இருக்கும் இதெல்லாம் ரொம்ப நம்ம அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகள் குருவுக்கு இருக்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம் தான் இதுல வந்து இந்த ராசிக்கு மட்டும் சொல்லாம அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகங்களுக்கு நம்ம சேர்த்து சொல்றோம் ஒரு பார்வை வாழ்ந்த கிரகங்கள் இப்ப பொதுவாகவே சுருக்கமா சொல்ல யாருக்கெல்லாம் மிதனத்துல சனி இருக்கோ அந்த இடத்துக்கு இப்ப குரு வந்திருக்காரு அவங்களுக்கெல்லாம் தங்களுடைய உழைப்புக்கு மெஞ்சின ஒரு லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க எங்க இருந்தாலும் அவருடைய பலன்கள் ரொம்ப நல்லா இருக்கும் இப்ப ஒருத்தருடைய வாழ்க்கையில முன்னேறணும் நான் நல்லா டெவலப் ஆகணுங்க எங்க வீட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அவங்கள மாதிரி நான் வளரணும்னா ஒரு சின்ன கல எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து ரொம்ப டெவலப் ஆகி முன்னேறிக்கும் போது பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து ஒரு நல்ல உயர்ந்த குணம் வருது அப்படின்னா அருள் பூரணமா இருக்கும் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு பார்வை இருப்பவர்கள் யார் எதை கேட்டாலும் கொடுத்துருவாங்க இருப்பீங்க எங்களுக்கு ஏதாவது இந்த பேணா நல்லா இருக்கு வேணா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க பார்த்து அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பவர்கள் எல்லா விஷயத்திலையும் பெருந்தன்மையா இருப்பாங்க பெருந்தன்மைன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா சில பொருளாதாரத்தை போய் க படிக்க போகிறோம் படிக்க போகும்போது சார் இது என்ன அப்படின்னா அது அப்புறம் சொல்லித்தரேன் சில பொருளாதாரத்தை போய் கேட்டோம்னா அது உனக்கு இனி டைம் வராது இது அப்புறம் சொல்லித்தரேன் அப்புறம் சொல்லித்தரேன்னு சொல்கிறவங்க இருப்பாங்க இன்னும் இந்த அஞ்சாம் இடத்தை பார்க்குற குருநாதர் இப்பயே தெரிஞ்சுக்கோ ஃபோன் பேசும்போது கூட நமக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி தான் இந்த குருவின் பார்வை அப்படிங்கிறது வந்து நம்ம ஜாதகத்தில் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன மாதிரி குருவை நீ தேடி போய் அலைய வேண்டியதில்லை குரு உன்னை தேடி வருவார் அதுதான் குரு பகவானுடைய குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது எனக்கு ஒரு குருநாதர் கிடைக்காதா எனக்கு ஒரு குருநாதர் கிடைக்காதா எனக்கு கிடைச்ச குருநாதர்லாம் பாத்தீங்கன்னா அப்படி அவ்வளோ அருமையான குருநாதர் நான் வண்டியில் போயிட்டு இருக்கேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல என் குருநாதர் கேட்கிறாங்க இனி எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்ற போனா டீ போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்காரு டீ வந்து ஒரு டமிழர்ல போட வச்சுட்டு ரெண்டு பேர் டம்ளரையும் மூடி வச்சிட்டு வா டீ சாப்பிட்டு அப்புறம் எப்பேற்பட்ட குருநாதர்லாம் கிடைச்சிருக்காங்க நினைக்கிறவங்க இருக்கார் ரொம்ப அற்புதமான குருநாதர் அதுக்கப்புறம் தகப்பாண்டியலையா இன்னும் எளிமையான ஒரு மனிதன் என்னால நம்பவே முடியல ஒரு பத்து வருஷத்துல இந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதமா ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு ஐயா நிறைய பேர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லி கொடுக்கும் போது புரிகிற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க புரிகிற மாதிரி நமக்கு வந்து இந்த ஒரு கலை எழுதி வச்சது நிறைய இருக்கு நிறைய பாடல்கள் இருக்கு ஆனா ஒரு குருனா தொட்டு தொட்டு வச்சாதான் கண்டிப்பா உங்களுக்கு வந்து அது புரியும் இது வந்து நீங்க நம்பிதான் ஆகணும் ஒரு கால்குலேஷன் டூ இன்ட்டு டூ ஃபோர் அப்படிங்கிறத எப்படி டூ இன்ட்டு டூ ஃபோர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாதான் வரும் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய குருநாதர்ல இங்க எல்லாருமே இருக்காங்க அவங்க எல்லாருமே ஒரு மாணவரை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க அந்த மாணவர்களும் கண்டிப்பா வந்து நிறைய விஷயங்களை கேட்டு இருக்காங்க இன்னைக்கு அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது யூடியூப்ல எல்லாரும் எனக்கு போன் பண்றவங்க எல்லாம் என்ன கேட்கறாங்கன்னா சார் இதை நம்பலாமா சார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க அப்புறம் இன்னொருத்தர் சார் இவர் சொல்றது நம்பலாமா சார் அப்படின்னு கேட்கறாங்க ஆனா என்னுடைய முறை பிரகாரம் உங்களுடைய குருநாதன் என்ன சொல்லியிருக்காரோ அதுல இருந்து நீங்க மாறவே மாறாதீங்க உங்க குருநாதர் என்ன சொல்றாரு இதுதான் அந்த குருவை கெட்டியா பிடிச்சுக்கணும் அது முதல் பாயிண்ட் ரெண்டாவது உங்க ஜாதகத்துல குரு பகவான் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட குரு பகவான வணங்கி செய்யணும் ஒரு பொண்ணு என்ன கேட்டுச்சு காசே இல்லைங்க எப்ப பார்த்தாலும் சம்பாதிக்கிறேன் மாசம் கடைசிக்குள்ள செலவாயிடுது ஏதாவது ஒரு பரிகாரம் என்ன பரிகாரம் சொல்லிருப்பேன்னு நினைக்கிறீங்க ஒரு பத்தாயிரம் செலவு சொன்னா அந்த அம்மா என்ன சொல்றோம் நான் எளிமையான பரிகாரம் சொன்னேன் சுக்கர ஓரையிலையும் குரு ஓரையிலையும் நீங்கள் பணங்கள் கொடுத்து வாங்குங்க அந்த பொண்ணு சொல்லிச்சு எல்ஐசி பணம் கட்டினங்க பால்காரனுக்கு பணம் கொடுத்தங்க அந்த பொண்ணு சொன்னது மூணு மாசத்துல நான் முப்பதாயிரம் மிச்சம் பண்ணிட்டு அப்படிங்கிறது இது உண்மை நடந்த உண்மை பொய்யெல்லாம் கிடையாது நிஜமா நடந்த உண்மை எப்படி ஜோசியத்தை நம்பாம இருக்க முடியும் நிஜமா நடந்த உண்மை அந்த குரு சுக்கர ஓரையை ஃபாலோ பண்றவங்க வந்து நிறைய பேர் இன்னைக்கும் பணம் நிறைய சேர்த்துட்டு தான் இருக்காங்க நாங்களாம் ஜோசியத்தை நம்ப மாட்டோம் நாங்கள்லாம் ஜோசியத்தை செய்ய மாட்டோம் விளையாட சொல்லுவோம் அன்னைக்கு நீங்க கருப்பு சட்டை போட்டு கொஞ்ச தூரம் டூ வீலர்ல போய் தான் பாருங்க சந்திராசிரமத்தினுடைய விளைவு என்ன நிலைமை இல்லை தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் எல்லாருமே ஜோதிடத்தை பாக்குறாங்க நிறைய நாத்திகர்கள் கூட கடவுளை நம்பாதவர்கள் கூட ஜோதிடத்தை வந்து பாக்குறாங்க நிறைய பேர் பாக்குறாங்க எங்கிட்டயே வந்து பாக்குறாங்க அவங்களே பாக்குறாங்க நிறைய பேர் எங்களுக்கு கால்குலேஷன் சயின்ஸுங்க அப்படின்னு சொல்லி யூனிவர்சிட்டியில எல்லாருமே வந்து பாடம் மிகப்பெரிய அளவில் படிக்கிறாங்க அதுக்கு நமக்கு நல்ல குருநாதர்கள் கிடைச்சிருக்காங்க வந்திருக்கீங்க சரஸ்வதியே இன்னும் படிச்சுட்டு தான் அப்படின்னா நம்மளாம் இன்னும் படிச்சுட்டே இருக்கணும் அப்டேட்டட் படிச்சாச்சு அப்படின்னு ஜோசியத்தில் யாராவது இருந்தால் சொல்லுங்க என் குருநாதர் ரொம்ப ரொம்ப இந்த பள்ளிப்பாளையத்துல இருந்தார் செங்குண்டு சொல்லி அவர் என்கிட்ட சொல்றாரு நாராஜ் யாராவது வந்து நல்லா சொல்லித்தரவங்க இருந்தா கை கட்டி வாய் குத்தி அந்த குருநாதர் ஜோசியம் படிக்கணும் நீ கூட்டிட்டு போறியா அப்படின்னு கேட்கிறாரு அவரே கடல் அவரே அப்படி அளவுக்கு சொல்றாரு அப்போ ஜோதிடம் படிச்சுட்டே இருக்க அப்டேட் ஆகிட்டே இருங்க இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு நாளைக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது சுகர்நாடி மெத்தட்னு ஒரு மெத்தட்ல பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு பாரம்பரியம் எடுத்தீங்கன்னா நிறைய இருக்கு நியூமராலஜி எடுத்தீங்கன்னா நிறைய இருக்கு எதை எடுத்தாலும் நீங்க இன்னும் படிங்க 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 படிச்சுட்டே இருங்க அப்டேட் ஆயிட்டே இருங்க ஏன்னா எல்லா தொழிலுக்கும் ரிட்டைர்மெண்ட் இருக்கு நம்ம தொழிலுக்கு ரிட்டைர்மெண்டே இல்லை பெரிய விஷயமா இல்லை நம்ம தொழிலுக்கு ரிட்டைர்மெண்டே கிடையாது என்னப்பா உனக்கு எங்க இருக்கு ஏழுல சுக்கரனா சரி கொஞ்சம் வெயிட் பண்ணு கலஸ்தர தோசை இருக்கு இப்படி கல்யாணம் ஆகும் சரிப்பா கடைசி நிமிஷத்துல கூட நூறு ரூபா சம்பாரிச்ச ஜோசியர் எனக்கு தெரியும் அதனால இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஜோதிட தெய்வீக கலைய இப்ப படிச்சிருக்கோம் நம்ம நினைக்கிறோம் ஆனா அது முற்றிலும் போயிடும் போன ஜென்மத்தில் நம்ம தாய் தந்தையினுடைய புண்ணியத்தில் நம்ம பூர்வ ஜென்மத்தில் நமக்கு கிடைச்ச இந்த அற்புதமான இந்த ஜோதிடத்தை நம்மளும் படிப்போம் நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு கொடுத்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான இந்த கூட்டத்தில் எல்லாரும் ஜோதிடம் படிக்கணும் அந்த ஜோதிட படிப்பு நம்மளை எப்படி உயர்த்துருங்க கால்குலேஷன் மிஸ் ஆகாமல் போடுங்க பொறுமையாக படிப்போம் இன்றைக்கி படித்திடணும் நாளைக்கு படிச்சிடணும் அவசரமே வேண்டாம் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக படிப்புங்க உங்களுக்கு தேவையான குருநாதர் இந்த பிரபஞ்சத்துல பிறந்திருக்காங்க கண்டிப்பா அவங்களை தேடி வருவாங்க மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷம் வாழ்த்துக்கள் நன்றி